அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
வர 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது மேலே வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும், தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ஐம்பொண்ணு
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம்.
அதே மாதிரி 12 வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்கம் மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும். இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னால் புரியாது
உண்மையா?
இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
அங்க
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கர், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தே கபாலமேற்ற வல்லாரர் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்துடும் அருந்தரித்த பாதம். அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா? ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுக்கிறான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கட்டத்துக்கிறான்.
அப்பெல்லாம் யாரும் கட்டையெல்லாம் எடுக்கிறது இல்லையா?
இங்கே எவ்வளோ வீட்டில் சொல்லுவானே, இப்போ மீசை கீசை வச்சுன்னு வந்து வெளியே சொல்லுவானே.
நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து லேடிஸ் தான் ஐயா டாமினேட் பண்ற மாதிரி பேசுறீங்க. ஆனா நிறைய லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்க ஐயா.
அப்படி இல்லைம்மா. ஆஹா, லேடிஸ் கஷ்டப்படலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குது.
சார் ஐயா அவங்க நினைச்சா எப்ப வேணா எங்க வேணா போகலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதாம்மா, லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குதும்மா. வீட்டுக்காரர் ராத்திரி ஒன்று போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, காலையில் தூங்கி எப்போ வெடியோன்னு பார்த்து நிற்பேன். வெடிஞ்ச ஒன்று இருந்தாலும் ராத்திரி வந்து குச்சி தச்சிட்டான் என்ன, தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவான்.
ம்.
ஆனால் அது வந்து சொல்லும் போது, பொம்பளைங்க சொல்லும் போது ஒரு கௌரவமாக தெரியும், எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டான் மான் தெத்துட்டேன் அப்படின்னுவான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், மீசை கீசை முறுக்கின்னு உள்ள உதப்பட்ட விட வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றான்.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஐயா அதெல்லாம் வந்து 70s 80s முடிஞ்சிச்சு ஐயா. இதெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி நடக்கிறது இல்லையா.
அதனால் அந்த மாதிரியான அது இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க.
ஃப்ளாட்ல இருக்கிறதால எது வந்தாலும் ஃப்ளாட்டுக்குள்ளே முடிஞ்சிடுது.
அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறுதியாயிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க.
இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு 10 பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இதை மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க. அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி 3 மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் பண்ணுறாரு. 4 மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்ருக்கிறாரு. அது வரல. ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ 4 மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வரட்டும், வரலன்னா போட்டேன் சாமி. இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன். அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளால் அவங்க வந்து சரியான பாதையில் போக முடியாமல் போயிடுது.
ஆனா உண்மையிலே இந்த பாதை வந்து மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குது ஐயா. இதை அனுபவபூர்வமா நான் எல்லார் முன்னாடியும் சொல்றேன்.
ஆமாம்மா, இந்த மாதிரியான விஷயம் நீ வேற எதுலேயுமே அறிய முடியாது. எந்த துக்கமும் உன்னை பாதிக்காது, எந்த பயமும் உன்னை பயமுறுத்தாது, எந்த வாழ்க்கையை பற்றி நீ கலங்க மாட்ட. அந்த எண்ணத்தை உருவாக்குறது இந்த பாடம்.
கண்டிப்பா
அப்பா,
அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் படிச்சு படிச்சு சொல்றேன்.
அதுக்கு ஒரு வயசுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த ஏஜை தாண்டினதுக்கு அப்புறம் அதை செய்யணுமா?
எந்த ஏஜாக இருந்தாலும் செய்யணுமா, நீ சாவர வரைக்கும் செய்யணும். இதுக்கு என்ன அளவு கொள்ள அதை
இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு தடவை 16 வயசுல தொடங்கிடணும்.
தொடங்கிடணும்னு முற்றிடணும்னு சொல்லலையா, சாவர வரைக்கும் செய்யணும்.
இல்லை.
அதை உன் உயிரை நீ உணராத நீ வாழ்ந்தான்னா போனான்னா சொல்லு.
இல்லை.
அதனால அதுக்கு வயசே கிடையாது, எப்போ வேணாலும். ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் போகிற ரோட்டுக்கு இதோ அந்த தம்பி வரான் ரோட்டுக்கு, 2 பேரும் ஓடலான்னா அவன் ஓடுவானா நான் ஓடுவானா?
அவங்க தான் வரும்.
ஏன் அவன் நானும் மனுஷன் அவனும் மனுஷன் தானே.
தம்பி இல்லை, அது தம்பி. நீங்க அப்பா வயசு.
வயசு கம்மி, இளமை இருக்குது. அந்த மாதிரி இளமையில் இது வந்தால் விந்து சுரப்பு இருக்குது, உச்சத்தை எட்டும். இந்த மாதிரி தள்ளாடி போய் கையாடி காலாடி வரும்போது பார்த்தா ஒரு சட்டி போட்டு சொரன்னா கூட கிடைக்காது, அது மாதிரி ஆகிடும். அதனால தான் சொன்னேன், மனிதனுக்கு ஞானத்தில் போகும்போதோ யோகத்தில் போகும்போதோ ஒரு இரக்கம் வரும். இரக்கம் வரும்போது அவன் தான தர்மத்தை பண்ணுவான். எந்த உலகத்தில் அவன் பாவத்தை சம்பாதிச்சானோ அந்த உலகத்திலேயே அதுக்கு கொடுத்து அந்த புண்ணியத்தை தேடிப்பான். அப்போ அவனுக்கு உள்வினை போகும். உலக விஷயத்திலே இருக்கிறவனுக்கு வந்து அந்த வழிபாட்டுல இரக்க குணம் வராது. அதனால அவனுக்கு வினை மேலும் மேலும் சேருமே தவிர அவனுடைய வினையை அவன் தீர்க்க முடியாது. ஆனா எந்த வினையும் கடவுள் தீர்க்க மாட்டான். கடவுள் எந்த வினையும் தீர்க்கறது இல்லை. இந்த மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்குறது தான் ஆன்மீகம்.
எதை செய்தாலும் உலகத்துக்காக நான் செய்யணும். நான் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும். நான் ஏதோ ஆடு மாடு மாதிரி பிறந்து செத்து போகக்கூடாது. என்னுடைய செயல் நான் மறைஞ்சாலும் என் செயல் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு செய்தால் அதுவே ஆன்மீகம். அப்போ உன்னுடைய வினைகள் ஆறும். அதை செய்யாத ஊரில் இருக்கிறதெல்லாம் கொள்ளாட்சி போய் நான் வீட்டுக்குள்ளே கட்டிட்டு 10 தலைமுறைக்கு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? இப்போ விவசாய நாடுன்னு பேர் இந்தியாவுக்கு இல்லையா? இன்னைக்கு இந்தியாவில் விவசாயமே இல்லாமல் ஆகிப்போச்சு. இதுக்கு பேஸ் அடிப்படை அரசியல்வாதிகள் இல்லை. ஆனால் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்பட போகுது இந்த நாட்டில். இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது நான் ஏழை இல்லை, என்கிட்ட காசு இருந்தால் நான் இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட போறேன். சரி, யாருக்குமே கிடைக்காத உணவு பஞ்சமாச்சுன்னா நான் பெரிய பணக்காரன், துட்டை வரட்ட துண்ண முடியும் சொல்லுங்க. அப்போ என்ன செய்யணும்? உன் வாழ்க்கையும் இந்த உலகத்துல உயரணும், உலகத்தையும் உயர்த்த நினைக்கணும். அதுதான்டா மனித வாழ்வு. அதை விட்டுட்டு நான் வாழணும், நான் வளரணும், என் சந்ததி வாழணும், என்ன செய்ய போற? ஒரு புடி மண் எடுக்க முடியாது உன்னால. உன் கோமணமே உன் கூட வராத. உனக்கு வாய்ப்புகள் ஒண்ணு கிடைச்சது, எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்புகளை வச்சு இந்த உலக மக்களுக்கு எவ்வளவு நன்மையை செய்ய முடியுமோ செய்துன்னா உன் உலகம் இருக்கிற வரையும் புகழ் இருக்குமே. இதானே சொன்னான் வள்ளுவன், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்வார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார். உலகத்துக்கு நீ நன்மையை செய்து வாழாத உனக்கு அழிவு இல்லடா. அவன் உடல் அழியலாம், ஆனா அவன் பேர் அழியாது அப்படின்னா. அந்த பேரை அரசியல்வாதிங்க பயன்படுத்தினாலும் உலகமும் நல்லா இருக்கும், அவங்களும் நல்லா இருக்கலாம். ஜெயிலுக்கு கீழுக்கு போற வேலை இருக்காது. சொல்லு சாமி. இறைவன்றது முதல்ல யாருன்னு தெரியணும் சாமி. இறைவனே யாரும் தெரியாத வழிபடுறேன் வழிபடுறேன் வழிபடுறேன்னு அர்த்தம். எதை வழிபட்ட நீ? எதுவோ ஒரு சிலையை போய் வழிபட்டுட்டு வந்த. அந்த சிலை உனக்கு 10 வருஷமா அந்த சிலை கிட்ட போய் உனக்கு 1000 முறை இடுகிடல் இட்டுக்கிறீங்க. ஏதாவது ஒரு பதில் வந்ததா? வரவே இல்லையே. நீ சிந்திக்க வேணாவா? அப்போ இந்த சிலைகளை ஏன் வடிச்சாங்க மகான்கள்? இந்த சிலை என்கிட்ட பேசவே இல்லையே, அப்ப எது என்கிட்ட பேசும்? அப்ப நான் எதை பண்ணா அதுகிட்ட பேச முடியும் அப்படின்னு சிந்திக்க வேணாவா? அதை சிந்திக்கிறதே இல்லையே. ஏதோ கோயிலுக்கு போன, பூஜை பண்ண, புனஸ்காரம் பண்ண, மாலை வாங்கி போட்டு சிலைக்கு ஐயர் கையில் 1000 ரூபாய் கொடுத்தா சரியா போச்சு, சந்தோஷமா வந்துட்டேன். இது என்ன நிலையான சந்தோஷமா? என்ன நிலையற்ற சந்தோஷம் இல்லையா? அப்போ இறைவன்றது எது? எது உண்மையான இறைவன்? நான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்துவ மதம் இயேசுநாதர் தான் கடவுள் இருந்து, முஸ்லீம் மதம் அல்லா தான் கடவுள் இருந்து, இந்து மதம் விஷ்ணு கடவுள், சிவன் கடவுள், அம்பாள் கடவுள், முருகர் கடவுள், விநாயகர் கடவுள் இருந்து. இதுல இந்த கடவுள்களை படைச்சது எது?
ஒரு மூலப்பொருள் இருக்கணுமே. இப்போ நான் பிறந்தேன்னா எங்கள் அப்பா அம்மா இல்லாத நான் எப்படி பிறக்க முடியும்? அந்த மாதிரி கடவுள் உருவாச்சுன்னா அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எதுன்னு கேட்டிருந்தேன் போன வீடியோவில். இது வரைக்கும் பதில் இல்லை இல்லையா? இது எல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஞானம். இதெல்லாம் எதுவும் தெரியாத ஞானம்னு வர முடியாது. அது முக்தி மோட்சம்னு கற்பனையில் வாயில சொல்லிங்கலாம், நிஜத்தில் போக முடியாது சாமி. சொல்லு.
ஐயா வேண்டுதல் வேண்டுதல் சொல்றாங்க. அந்த வேண்டுதல் சாமி கிட்ட வேண்டுறோம், பெரியவங்க கிட்ட வேண்டுறோன்றாங்க.
வேண்டுதல்.
அந்த வேண்டுதல்லாம் என்ன? சரிங்களா ஐயா?
அப்புறம் அடுத்தது ஒன்று ஒன்றே ஒன்று சொல்றிய.
அப்புறம் வந்து தன்னை வருத்திக்கிட்டு வேண்டாம், எனக்கு எனக்கு
வேண்டுதல் வேண்டாமை ரெண்டு இல்லை, ஒன்று மட்டும் சொல்றிய. வேண்டுதல்னா குடு சாமி நான் பிச்சை எடுக்கிறேன்றது.
அப்படி வேண்டுதல் கூட தன்னை வருத்திக்கிட்டு இறைவன் கிட்ட வேண்டுறது, கடவுள் போய் சேரும்.
தன்னை எதை வருத்த முடியும்?
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய டிவியில இல்லை நிறைய கோவிலுக்கு தேங்காய் கூட தலையில உடச்சிலாம் கூட பரிகாரம்லாம் பண்றாங்க வேண்டுதல்.
மூடத்தனத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது. முட்டாள்தனத்தை பற்றி நமக்கு எதுக்கு? கல்லுன்னு ஒன்று இருக்குது, அதில் உடச்சா உடைய போகுது. அது ஏன் ஊரா தலையில் ஓடினா மண்டியை ஓடிக்கணும்?
அப்படி ஒரு
இது முட்டாள்தானோ மூடத்தானோ? இது எதுக்கு நம்ம பேசிக்கணும்? அறிவுபூர்வமாக இருந்தால் கேளுங்க, அறிவுபூர்வமாக இருந்தால் பதில் சொல்லுங்க.
என்னோட கேள்வி என்னக்கா, இந்த மாதிரி அவங்களோட வேண்டுதலுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் உண்டு?
நிறைய சம்மந்தப்பட்டிருக்குது. எவன் தலையில் ஓடிக்கிறானோ அவன் 3 ஆடு அறுத்திருப்பான். அப்போ அவன் சாப்பிட்டது தான் அவன் தலையில் ஓடிக்க சொல்லுது இல்லையா? சாந்தமான பொருளை சாப்பிட்றோம், இன்னொருத்தன் தலையில் போய் ஓடிப்பானே? அப்போ அதனால தான் 3 விஷயம் சொல்லியிருக்குது. சாத்வீகம், தாமசம், ராஜசம் அப்படின்னு 3 விஷயத்த சொல்லிக்குது. அப்போ ராஜசம் அப்படின்னும் போது அவனுக்கு என்ன தோணுது? எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஆணவம் வருது இல்லை.
ஆணவம்.
அதனால் சும்மா ஒரு அப்பாவி தலையில் சாமின்னு போட்டு தலையை உடச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்றான். நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நெருப்பு மெரிப்பாங்க இல்லை, அந்த நெருப்பு மெரிக்கிறதுக்கு கொளுத்தி கட்டையை கொளுத்தி பரப்பி வச்சுருப்பாங்க.
ஆமா
இவன் எல்லைக்கு போயிட்டு அந்த நெருப்பில் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம் எதிரும், அதை நெருப்பில் இறங்கி போவான். இறங்கி போகும்போது அது நெருப்பாக இருந்தால் அந்த உணர்வுல அவன் போயிடுவான். அது ஒரு உணர்வு, மறுத்து போன உணர்வு.
ஆமா.
இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துப்போம், அப்படியே எதையோ ஒன்று யோசிப்போம், யார் போனால் யார் வந்தான்னு கூட தெரியாது. சில நேரத்தில் பார்த்தோம்னா எறும்பு ஊர்னா கூட தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அது தன்னை மறந்த நிலை. ஆனால் விழிப்பில் தான் உட்காந்துங்கிறான். அது மாதிரி இந்த நெருப்பில் இறங்குறது தன்னை மறந்த நிலை, கடவுளினுடைய பக்தியில் இறங்குறான். அப்போ அது கால் சுடாமல் போயிடும். அங்கே எவனா ஆகாது வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி அப்படி தூவி விட்டுருந்தான்னா அவன் காலெல்லாம் உள்ள பேர் கொப்பளமாயிடும் இல்லையா? ஒட்டிக்கும் நெருப்பு. அப்போ இது தேவையா? கடவுள்ன்றது நெஞ்சில் வைக்கணும், காலில் வச்சக்கூடாது.
கடவுள்ன்றதை அறிவில் வைக்கணும், காலில் வச்சுக்கூடாது.
அப்போ குணத்துக்கு சம்மந்தம் உண்டு வேண்டுதலுக்கும்.
கண்டிப்பாக எந்த நீ குணமாக வாழறியோ அந்த குணமான செயல் தான் செய்வேன்.
இப்போ சாத்விக குணம் இருக்கவங்க அவங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரம்.
ஏன்னா நன்மை செய்வாங்க, எளிமையான பக்தியை பண்ணுவாங்க. அதோடு அவங்க யாரை கட்டின்னு போயிடுவாங்க, அவங்க போய் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. இந்த ராஜச பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களையும் வர்த்திப்பாங்க, அடுத்தவனையும் வருத்த வச்சிருவாங்க. ஆனால் கடவுள் வந்து எப்பவுமே யாரையுமே வர்த்திக்க சொல்லலை. எண்ணத்தை மட்டும் இறைவன் மீது செலுத்துறான்றான். ஆனால் அதை செலுத்துறது கிடையாது. அந்த ஒரு நாள் தேங்காய் அடிக்கிறது, இதை அடிக்கிறது, மறுநாள் போய் பட்டை அடிக்கிறது இல்லையா? மறுநாள் என்ன அடிக்கிறான்? அப்படியே அங்கேருந்து இறங்கணுன்னு பாட்டில் கடை தான். அப்புறம் எங்கடா அங்கே சாமி வரும்?
அப்புறம் ஒரு அம்மா கிட்ட இப்போ கூட பேசிட்டு இருந்தீங்க, மனசை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அப்போ அவங்க நீங்க பேசும்போது ஒரு கேள்வி எனக்கும் வந்தது.
சரி.
அது என்னன்னாக்கா, மனசு நம்ம ஆன்மாவுக்கும் மனசு உடல் இது மூன்றுக்கும் சம்மந்தம் இருக்கு ஐயா. நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
ஏம்மா
நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா? என் உடலும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடலும் உன் ஆன்மாவும் இல்லை இல்லை, நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடம்பும் நீயும் ஒன்றுன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
எண்ணம் வேற, மனசு வேற. ஆமா.
ஆனால் உடம்பும் நீயும் ஒன்றும் இல்லை, உன் மனசும் நீயும் ஒன்று
ம் ம் அப்ப என் ஆன்மாவும் உடம்பு ஒண்ணும் இல்லை,
இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மா மனசோட மனசு ஆன்மாவோட போய் சேரும்போது ஆன்மா தான் நான். அங்கே மனசு இல்லை, உடம்பும் இல்லை, மனசும் இல்லை.
உடம்பு இல்லை.
அப்போது நானுன்றது மட்டுங்குது. நானுன்றதுன்னா அது பேரொலியாக இருக்குது. அது என்ன நிலையில் இருக்குதுன்னா கடவுள் நிலையில் இருக்குது, மனுஷன் நிலையில் இல்லை. திருப்பி அதுலேருந்து மனசு பிரிஞ்சு வந்துச்சுன்னு சொன்னால் மனுஷனாக மாறி போனால் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்கிறான்.
ஐயா, 2 மாசம் முன்னாடி நம்ம பேசும்போது நம்ம தலை தான் கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீ கிரிவலம் போக வேண்டாம், உனக்குள்ள இருக்க அந்த ஜோதியை மேலே பாரு அப்படின்ட்டு. அப்படி அவங்க இதே வந்து ஐயப்பமார்கள் ஜோதியை பார்க்கறதுக்காக அவங்க அப்படிலாம் போறாங்க. அப்போ நம்ம பார்க்குற ஜோதி தலை மேலே இருக்கு. அப்போ மேலே ஜோதி இருக்குனாக்கா நமக்கு மேலே இருக்க ஜோதி மேலே இருக்கு.
ஜோதின்ற பொருளுமா மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும்.
ம்
அவனை உடலை விட்டு ஜோதி வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான் பூமியில், படுக்கையில் தான் கிடப்பான். அப்போ மனுஷனுக்கு உயிர் என்னவாகுது, மனம் என்னவாகுது, ஆன்மா என்னவா இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமாகுது. இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் இதில் படுத்துன்னு இருப்பான், கோமா ஸ்டேஜில்.
ம்.
ஆனால் உயிர் இருக்குது, சாகலை. ஆனால் அவனை என்ன சொல்கிறாங்க? மூளைச்சாவு இல்லையா?
மூளைச்சாவு,
மூளைச்சாவுன்றது என்னது? அப்போ சாவுன்றது என்னது அப்படின்னு பார்க்கணும்.
மனமற்ற நிலை.
நம்ம மனசுன்றது தனியாக ஒரு பொருள். அது எண்ணம் மூச்சோட எண்ணம் கலந்த பொருள் மனசு. இந்த எண்ணமும் மூச்சும் போய் ஆன்மாவோட இணைஞ்சதுன்னா ஆன்ம தரிசனம் அது. ஆனால் அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய மூளைக்கு மேலே இருக்குது.
கபாலமுக்கு மேல சொல் மேல.
கபாலத்துக்கு மேலே இல்லை, மூளைக்கு மேலே கபாலத்துக்கு பிரணவ மேடுன்னு பேர் அதுக்கு இல்லையா?
ஆ. ம்.
அதில் இருக்குது. இப்போ ஆடு இருக்குது இல்லை, அதனுடைய ஓடு தலை ஓடை உடச்சி பார்த்தீங்கன்னா மாதுளம் தோல் உரிச்சுக்கிறியா?
ம். ஆ, உடைச்சிருக்கேன்.
அது எப்படி மேடு மேடு பள்ளம் பள்ளமாக இருக்குது.
மேடு. ஆமா.
உன் தலை அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மாதுளம் ஓடு மாதிரி தான் மனுஷனுடைய தலை.
சொல்லு.
அப்போது அதில் அந்த மூளைக்கும் அந்த ஓட்டுக்கும் இடையில ஆன்மா இயங்குது.
ஆன்மா. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வழியா தான் ஆன்மா அந்த உச்சி.
அதனால தான் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்குது பிறக்கிறதுக்கு முன்னே.
ம். இருக்கு. பிறக்கும்.
பிறந்த பிறகு அப்புறம் கெட்டியாகிறது.
ம்.
அப்போது அந்த குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ஆடிக்கினே இருக்கும்
ஆமா, ஒரு 3 மாசத்துக்கு இருக்கும்.
இல்லையா? அப்போ அங்கே தான் ஏக்கம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆமா.
ஆனால் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம தான் அவ்வளோ தூரம் யோசிக்கிறதே கிடையாது. என்ன குழந்தை தூக்கி போய் இது கருவாடு பற்ற மாதிரில பற்றிடுறோம்.
அப்புறம்.
அதனால் மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது நான் என்ற பொருள், மனம் வந்து ஆன்மாவோட இருந்து பிரிஞ்சதுன்னா மனுஷன்ற பொருள். இப்படி ரெண்டு வகையாக மாறுபட்டுடும். இந்த பாசத்துக்கு அடிமையானா நீங்கள் உங்களை இழக்க வேண்டியது தான். ஆனால் இழந்துட்ட பிறகு திருப்பி வருமா அந்த சுகம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த மனிதனுடைய சுபாகமே அப்படி தெரியுமா? அதனால்தான் ஆதியிலே ஒரு படிக்காத மேதையில் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிற மாதிரி, படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தாருன்னா. நம்ம பாசம்ன்ற பிள்ளைங்கன்ற முள்ளுங்களை வச்சுக்கின்னு அதை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்து போயிடுறோம். இது நமக்கு முன்னோர்களும் ஏமாந்து இருக்கிறாங்க. அப்போ கூட நம்ம திருந்துறதே கிடையாது. நம்ம என்னமோ நம்ம பிள்ளைங்க தான் வானத்திலேருந்து குச்சா மாதிரி நம்ம கற்பனையில் வாழறது. ஆனால் கடைசியில் எல்லா புள்ள மாதிரி அது போகும்போது நம்ம பரிதவிச்சு நிற்கிறோம். இது தாய் தகப்பன் பண்ணுற தவறுமா இது. உனக்குன்னு நீ வெத்து வச்சுக்கணுமே தவிர நீ வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா இன்றைக்கி ஆனால் தான் யார் கொடுப்பான்? யாரை கேட்டாலும் என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவான், இருக்குதுன்னு அவன் சொல்லுவான்.
இன்னைக்கு வந்து
அதனால் இது என் கர்ம வினை, நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிச்சுட்டு போ, என்ன பென்ஷன் வருது அதை வச்சுன்னு வாழ்ந்துட்டு போ.
ஆத்மானும்பா
சாமி, பிரம்மா விஷ்ணு சிவன் இவங்களை மூவரும் மும்மூர்த்தி என்றோம். ஆனால் சர்வம் விஷ்ணுமயம் சர்வம் பிரம்மமயம்னு சொல்கிறதில்ல, விஷ்ணுமயம் சர்வம் பிரம்மமயம் சொல்கிறதில்ல, சர்வம் சிவமயம் மட்டும் சொல்கிறதுக்கான காரணம்.
சர்வம்.
சிவமயம் சொல்றதுக்கு காரணமா மாற்றி மாற்றி சொல்றாங்க. சர்வம் விஷ்ணுமயம், சர்வம்
அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வெறும் சிவமயம் மட்டும் தான் சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கான காரணம்.
சிவம் தான் முடிவான கடவுள் சாமி. இந்த உடம்புல யார் இருக்கிறா? மூலாதாரம் அம்பாள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு மேலே சுவாதிஷ்டானம். அந்த இடம் எதுனா இந்த உலகத்தில் உயிரை உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் இருக்கக்கூடிய இடம். அதனால அந்த இடத்துல பிரம்மா இருக்கிறார். மூலாதாரத்தில் பிரம்மா இல்லை. அவர் எங்கே இருக்கிறார்? சுவாதிஷ்டானம் அந்த இடத்துல இருக்கிறாரு. அங்கேருந்து தான் இந்த உலகத்தை இயக்கத்துக்கான பொருள் இருக்கிறதுனால அது பிரம்மாவோட இடம். சரிங்களா? அதுக்கு அடுத்த இடமான மணிப்பூரகம், அது யாருக்கான இடம்னா, அதனால தான் சொல்லுவாங்க அவர் பாயில பத்துங்கிறார். எந்த பாயிலன்னா ஆதிசேடன்றவர் 1000 தலை நாகத்தில் தலைமையில் பத்துங்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏரியா அந்த பாம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அங்கே இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் திருமால் நம்ம போடக்கூடிய உணவெல்லாம் செவிச்சு சக்தியாக்கி இந்த உடம்பை அழியாமல் காக்கிறார். அதனால காக்கக்கூடிய கடவுள் கீழே இருக்கிறவர் படைச்சிட்டாரு. மணிப்பூரத்தில் இருக்கிற திருமால் நம்மளை கட்டி காப்பாத்துறார். நாம் உள்ள போடுவ எல்லாத்தையும் சக்தியை மாற்றி இந்த உடம்பை நாள் பட காப்பாத்துறாரு. அதனால தான் அவர் காக்கும் கடவுள். அப்போ மேலே அநாகதம். இவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா இவர் தான் ருத்ரன், சிவன் கிடையாது. ருத்ரன். அந்த ருத்ரன்றதுனால ஆக்ரோஷம். அதனால தான் இங்கே வந்து பீட்டை அடிச்சுக்கினே இருக்குது. அந்த இடம் நமக்கு எப்பவுமே சூடாக இருக்கும். அந்த சூடு தான் இந்த ரத்தம் உடம்பு ஃபுல்லாக பாஞ்சு நம்மளை மரணிக்காமல் காப்பாற்றுது. அப்போ இது யாருன்னா ருத்ரன். அப்போ இங்கே யாருன்னா யாரு? சதாசிவம் அப்படின்ற ஒரு பொருள் இங்கே இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் என்னது? கண்டன், நீலகண்டன்வாங்க. வெளியே இருந்து வரக்கூடிய எல்லாத்தையும் இந்த பொருள் ஒத்துக்குனாதான் அது உள்ள தள்ளும். யாரு? இங்க நிக்கிற சதாசிவம். இந்த பொருள் ஒத்துக்கலைன்னா இங்க உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் பரட்டி வாமிட்டா பண்ணும், தடுக்கும். ஏன்னா இந்த உடம்பு தாங்காது அப்படின்னு யார் காப்பாத்துறதுன்னா சதாசிவம். இல்லைன்னா கீழே இருக்கிற 3 பேரும் காலி. யாரு காலி? ருத்ரனும் காலி, விஷ்ணுவும் காலி, பிரம்மாவும் காலி, மொத்த பேரும் காலி. அப்போ இந்த கூடும் காலி. அப்போ அதை காப்பாற்றக்கூடிய ஒருத்தர் சதாசிவம். அவர் இருக்கக்கூடிய இடம் எது? அதுக்கு மேலே தான் மகேஸ்வரன் ஒருத்தர் இருக்காரு. சரிங்களா? இதுக்கும் கடந்தவன் தான் சிவம். அப்போ எல்லாத்துக்கும் பொதுவானவர் யாரு? எல்லாத்தையும் கடந்த ஒரு பொருள் யாரு? சிவம். அது வந்து இங்கே உடம்புக்குள்ளேயே இல்லை, அவர் இருக்கக்கூடிய இடம் வேற. புரியுதுங்களா? அதனால தான் சர்வம் சிவார்ப்பணம் சொல்றது காரணமே அதுதான். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா பொருளும் எல்லா தேவரும் அந்த சிவனுக்குள்ள ஒடுக்கம்.
எதுக்குள்ளேயும் சிவன் போய் ஒடுங்காது. அதை ஒடுக்கக்கூடிய சக்தி இங்கே யாருக்கும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் சர்வம் சிவார்ப்பணம் நாங்கள் தவிர வேற யாரையும் அங்கே கொண்டு போகவே இல்லை. புரியுதுங்களா? எல்லாம் கடந்து நிற்கிறான். எள்ளும் எண்ணெய் யாரையும் இருக்கிறான். புரியுதுங்களா? மலையும் மடுமாவும் இருக்கான். எல்லாமே அவனாகவும் இருக்கான். அதுதான் சார்.
சாமி, பெரும்பாலான கோயிலுக்கு வந்து கோயிலோட கருவறையில் நம்மளை அனுமதிக்கிறது இல்லை.
ம்.
எதுக்கு வேணும்னு கேட்டேன், நீ சூத்திரன் அதனால தான் அனுமதிக்கணும். சூத்திரன் என்ன சார்?
சூத்திரன் அப்படின்னா என்னன்னா, இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னா அவங்க கீழ் ஜாதி அப்படின்வாங்க. ஏன்னா அந்தனர் வந்து மேலே பிறந்தாரு, இவன் இங்கே பிறந்தா அங்கே பிறந்தான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் யாரும் எங்கேயும் பிறக்கல. அம்மாவோட கர்ப்பப்பையை தவிர வேற யாரும் பிறக்கிறதுக்கு வழியே கிடையாது. அவன் அந்தனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் பிறக்க வேண்டிய இடம் அம்மாவோட கர்ப்பப்பை தான். அவன் இருக்க வேண்டிய இடம் ஒரே ஒரு யோனி பகுதி மட்டும்தான். சரியா? இதில் மேலே கீழேன்னு ஒன்று கிடையாது. ஆனால் இவன் வசதிக்காக இவன் சில விஷயங்களை பண்ணாமல் விட்டுட்டான். அதை அவன் பண்ணினுக்கிறான். அது எதுனா கல்வி. இந்த கல்வி ஒன்று தான் அவனுக்கு ஞானத்தை கொடுக்குன்றதுனால அவன் கல்வியை பிடிச்சிக்கினான். உழைப்பை கீழே இருக்கிறவனுக்கு கொடுத்துட்டான். கீழே இருக்கிறவன் என்ன பண்ணான்னா கல்வியை தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டு, நான் உழைச்சா போதும், எனக்கு படிக்க யோசிக்க வரல அப்படி என்ன பண்ணான், ஞானத்தை ஃபுல்லாக அங்கே கொடுத்துட்டு இவன் அஞ்ஞானத்தில் நான் உழைக்கிறேன், மாடு மாதிரி உழைப்பான். ஏன்னா கல்வி இல்லை, ஞானம் இல்லை. அவன் அந்த ஞானம் ஒன்றை வச்சுன்னு எல்லாத்தையும் மேய்ச்சிட்டு இருக்கான். புரியுதா? அப்போ நான் சூத்திரனா பிறந்தா பிராமணன் ஆக முடியுமானா ஆக முடியும். இப்போ இங்கே அபியாசம் பண்ணக்கூடிய எல்லாரும் பிராமணன் தான். பிராமணன் அப்படின்னு யாருன்னா பிறப்பால வந்தது இல்லை பிராமணன். பிரம்மத்தை நோக்கி யாரெல்லாம் போறானோ அவன்தான் பிராமணன். வெறும் பூணூல் போட்டவனும் பிராமணன் கிடையாது. பூணூலோட அர்த்தம் என்ன அப்படின்னா அது முப்பொறி நூல். முப்பொறி நூல், முப்பொறி நூல் தான் இந்த உலகத்தை இயக்குது. எப்படின்னா சந்திரகலையாகவும் சூரியகலையாகவும் அக்னி கலையாகவும் இருக்கும்போது தான் அது அந்த அதை குறிக்க தான் அந்த தாத்பரியமே முப்பொறி நூல். அப்போ இதை அறிஞ்சவன் தான் பிராமணன், பூணூல் போட்டவன் பிராமணன் இல்லை. அப்போ இதை அறிஞ்சுதானே நம்ம போகிறோம். அப்போ நாம எல்லாரும் பிராமணன் தான். உண்மையில் பூணூல் போட்டவன் பிராமணன் இல்லை, ஆனால் நாம் எல்லாரும் பிராமணன். ஏன்? பிரம்மத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். பிரம்மா யாருன்னு தேடலில் போயின்னு தான் நாமளும் பிராமணன். இங்கே யாரும் சுத்தியம் கிடையாது, யாரும் வைசியம் கிடையாது. புரியுதா? ஆனால் இதை நம்ம உணர்றதில்லை. அதனால ஊரில் இருக்கிறவன் நம்மளை வச்சு ஏமாத்துறான், நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறான். புரியுதா?
சாமி, எதனா ஒரு தப்பு செய்கிறோம், அப்போ அம்மா திட்டுறாங்க, நீ நாசமாக போ.
ம் ம்
சாபத்துக்கு வலிமை இருந்துச்சுன்னா உடனே நாசமாக போயிட்டு இருக்கணும் இல்லையா?
ஆமாம்.
அப்படி நாசமாக போயிருந்தா உலகமே இன்னைக்கு இருந்திருக்காது. அதாவது சொல்லும் சொல்லுக்கு கொல்லும் சக்தி இருந்தால் இந்த உலகம் எப்பொழுது இருந்திருக்கும் அல்லவா?
ம்.
சாபம் உண்மையாக பலிக்குமா?
இப்போ அம்மா சாபத்தை பற்றி கேட்குறியா, ஊரில் இருக்கிற சாபத்தை பற்றி கேட்குறியா?
இல்லை சாபத்தை பற்றி பொதுவாக.
உங்கள் அம்மா உன்னை சொல்கிறதே கேட்குறியா, இல்லை ஊரில்?
உங்கள் அம்மா அப்படி தான் திட்டாங்களா?
இல்லை, பொதுவாக
ஆ? அம்மா எவ்வளோ சாபம் விட்டாலும் அது எந்த பிள்ளைக்கும் பலிக்காது. ஏன்னா அவங்க யாரும் வயிறு எரிஞ்சு சொல்ல போகிறதே கிடையாது. உன்னை நெறிப்படுத்தணும், ஏன்னா தப்பு பண்ணுறியா சொன்னால் உரைக்க மாட்டேந்தே, அந்த வேதனையில சொல்கிறதே தவிர வயிறு எரிஞ்சு சொல்கிற விஷயம் இல்லை. அதனால எந்த அம்மா சொன்னாலும் எந்த பிள்ளைக்கும் பலிக்காது. அந்த விஷயத்தில் கேரண்டியாக நம்பலாம். ஆனால் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பாவத்தை பண்ணி அவங்க சாபத்தை வாங்கினா அதெல்லாம் நமக்கு முன்னாடியே அப்படியே வந்து நிற்கும். புரியுதா? அதனால அம்மாவை இந்த லிஸ்ட்டில் கணக்கு செய்ய வேணாம். சாபம் கொடுக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா பெற்றுட்டாங்களே, பெற்ற உடனே அந்த சக்தி அவங்ககிட்ட போயிடுச்சு. அவங்க சாபம் கொடுக்குறேன்னா அவங்க வீட்டுக்காரர் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வேற யார் பார்த்து புள்ள. புரியுதா? அதனால வீட்டுக்காரங்க சாபம் கொடுப்பாங்க தவிர எந்த பிள்ளைக்கும் அம்மா சாபம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கரெக்டாமா? வீட்டுக்காரனை திட்டுவாங்க, அது ஒண்ணுமே ஆகாதுமா, வாய் வார்த்தை தானே. அது தாயையே அடமானம் வைக்கிற புள்ள இருக்கிறான். தன்னோட சுய நலத்துக்காக, தன்னோட சுய இன்பத்துக்காக. ஆமா, அதுதான். அந்த மாதிரி ஐயா வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பார். அப்போ தாயை அடமானம் வைக்கிற புள்ளையும் இருக்கிறான். இன்றைக்கே நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். அப்போ இந்த மாதிரி பிள்ளைக்கே பலிக்கும். ஏன்னா அவங்க அம்மாவும் இல்லை, இவன் புள்ளைய அவன் மறந்துக்கலையே. அம்மா பிள்ளைக்கு தான் பலிக்காது, இவன் வேற மாடா பிறக்க வேண்டியது மனுஷனாக பிறந்துச்சு. அதனால எல்லாம் சாத்தியம். அதனால நீ கவலைப்படாத, உனக்கு ஒன்றும் பலிக்காது.
சாமி, கூடா நட்பு கோடியில் முடியும், கூடா நட்பு கேடாய் முடியும்.
கேடாய் முடியும்.
அதுக்கு விளக்கம் கொஞ்சம்.
இப்போ ஏற்கனவே நம்ம எல்லாம் அப்படி தான் வந்துக்கிறோம். யாரோ ஒருத்தரை நம்பி அவன் நல்ல சொல்லுவான் நம்பி. இப்போ நம்ம வீட்டு கதையெல்லாம் எடுத்து போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவோம். வீட்டு கதையெல்லாம் எடுத்து போய் ஏன் சொல்கிறோன்னா அவன் நமக்கு எதுனா சொல்லுவானா? ஆனால் அறிவு உள்ளவனா தான் அவன் வேற மாதிரி சொல்லுவான். ஏப்பா வீட்டு கதையெல்லாம் பேசாத, நீ இண்டிவிஜுவலாக நீ முடிவு பண்ணணும், உன் குடும்பத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீ முடிவு பண்ணிக்கன்னு. ஆனால் இன்னைக்கு நிறைய குடும்பம் கெடுறதுக்கு காரணமே இந்த கூட வரவங்க ஐடியா கொடுக்கறதுனால தான். ஒரு புருஷனுக்கும் ஒரு பொண்டாட்டிக்கும் சண்டை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணால் அவங்கள தனியாக விட்டுடணும். நாளடைவில் அவங்க சரியாக போயிடுவாங்க. ஆனால் இந்த பஞ்சாயத்து பண்ணுற கும்பல் போய் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சுருவாங்க. நியாயம் சொல்கிறேன் நியாயம் சொல்கிறேன்னு போய் தான் அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு ஆகிடுவாங்க. அப்போது யாருக்கு பஞ்சாயத்து சொல்லலாம்? ஊரில் நடக்கும்போது சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய உறவாக இருந்தாலும், அவன் எவ்வளோ நண்பனாக இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே அலோவ் பண்ணவே கூடாது. ஒரு அடி தூரமாக நில்லு, என் பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறோம். ரெண்டு பேருக்கு நடுவில் மூணாவது ஆளுக்கு அங்கே வேலையே கிடையாது. வேலையை கொடுத்தோம்னா ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு அவன் வந்து நடுவில் உட்காருவான். அந்த தப்பு பண்ணவே பண்ண. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இல்லைன்னா அது கேடாக முடியும். புரியுதா? குடும்பத்துக்குள்ள இன்னொருத்தர் என்ற ஆகவே கூடாது. மூணாவது மனுஷனுக்கு வேலையை கொடுக்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ அதுக்கான முடிவு எடுக்கக்கூடிய தகுதி எனக்கு தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ குடும்ப பிரச்சனைகளை இன்னொருத்தர்கிட்ட கொண்டே போகக்கூடாது. நான் 1000 உதப்பட்டாலும் வெளியே போய் சொல்ல மாட்டான். ஆம்பளை என்ன சொன்னதுன்னா பொம்பளைக்கு தான் சொல்லுவாங்க.
ஆம்பளைங்க சொல்ல முடியாது, அதனால சொல்ல போகிறது இல்லை. ஆனாலும் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை வெளியே கொண்டே போகக்கூடாது. அது உன்னோட மரியாதைக்கு. இன்னைக்கு வந்து அவன் ஆமா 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 தலையாட்டுவான், நாளைக்கு பின்னாடி போய் இவன்லாம் ஆம்பளையாடான்னு கேட்பான். கதை கேட்கறதுக்கு ஆள் நிறைய பேர் இருக்கிறான்னு கதை சொல்லிக்கினே போகக்கூடாது. அப்போ உன்னோட குடும்பத்து பிரச்சனை உன் வாசலை விட்டு தாண்டி போகக்கூடாது. புரியுதா? பொம்பளை மட்டும் தாண்டக்கூடாது, உன் பிரச்சனைகளும் வெளியே தாண்டி போகக்கூடாதுன்னு தான் அங்கே அம்மி வச்சான். புரியுதா? ஆனால் நம்மளால என்ன பண்ணா, பொம்பளை வந்து இந்த அம்மியை தாண்டுற மாதிரி தாண்டக்கூடாத மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடக்கமாக இருக்கணும்னா அது இல்லை. உன்னோட பிரச்சனைகளும் இந்த வீட்டை விட்டு தாண்டி போகக்கூடாது, இது எல்லாமே உனக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அங்கே எல்லாத்துக்கும் உருவகப்படுத்தி வச்சுக்கிறாங்க. புரிஞ்சுதா? அவ்வளோதான்.